ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருமே சிவபெருமான வழிபாடு செய்கிறோம். அப்படி நம்ம அவர் வழிபாடு செய்வதனால நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். சிவனை வழிபடுறவங்க அனைவருமே இந்த பதிவு முழுவதுமாக பாருங்கள். நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கனாலே இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா அப்போது தான் நீங்கள் முழுமையாக சிவ வழிபாட்டுக்குள்ளே ஈடுபாடு அடைகிறீர்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் சிவனை வழிபடுறோம்னா இதெல்லாம் நமக்கு கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறது. யாருக்கெல்லாம் இதே உங்கள் வாழ்வில் தொடர்ந்து நடந்து கொண்டு இறைவன் ஈசன் உங்களுக்கு அந்த அற்புதங்களை காட்டி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எம்பெருமான் ஐயன் ஈசனை வழிபடுவது என்பதே ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம எல்லாருமே சிவனை வழிபடுறோம், இல்லை எப்போதாவது வழிபடுறவங்க இருப்பாங்க, தினமும் வழிபடுறவங்க இருப்பாங்க. ஆனால் சிவபக்தர்னு நம்ம சொன்னாலுமே அந்த சிவனுடைய பற்று அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய அந்த வழிபாடு முறைகளும் சரி பக்தியுமே அடங்கியிருக்கும். இப்போ அவருடைய நாமத்தை நம்மளுடைய நாவில் ஒலிக்க வேண்டும் என்றோ இல்லது அந்த ஜோதி வடிவ அந்த லிங்க பெருமான நம்ம தரிசனம் செய்ய வேண்டும் என்றாலோ எம்பெருமானுடைய அந்த அருள் நிச்சயம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ எத்தனை பேர் நம்ம தினமும் பஞ்சாட்சர மந்திரத்தை தினமும் உச்சரித்து கொண்டிருக்கிறோம், யார் தினமும் திருநீர் பூசுகிறோம், ஆனால் சிவனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். அவனுடைய அனுமதி இருக்கணும். நம்ம எப்போதாவது சிவன் கோயிலுக்கு போவோம், இல்லை சிவனை நினைத்த உடனே ஒரு பரவசம் வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செல்லில் நம்ம ஃபோட்டோலெல்லாம் பார்க்க போது ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு சிவபெருமானுடைய பற்று அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தோன்றும். ஆனால் அதை கடந்து வந்ததுக்கப்புறம் அந்த பற்றானது நமக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவனுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவனுடைய திருநாமத்தை நம்ம நாவிலிருந்து ஒலிக்க செய்வதும் அவனுடைய கோவிலுக்கு சென்று அவனை தரிசனம் செய்வதும் அப்படிங்கிறது அவனுடைய அருள், அவனுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அதேபோல் அவனுக்குரிய திருவாசகம் சிவபுராணம் படிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் காலம் அனுமதித்தால் மட்டுமே அதை நம்ம படித்து உணர முடியும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம், இல்லை ஒருத்தவங்க சொல்கிறாங்க சிவபுராணம் படிங்க, திருவாசகத்தை கேளுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம மைண்டு சொல்லும், ஒரு நாள் கேட்கணும், ஒரு நாள் படிக்கணும். ஆனால் அந்த ஒரு நாள் நமக்கு பார்த்தீங்கன்னா தினம்தோறும் நம்ம எவ்வளோ நேரம்னாலும் சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த திருவாசகத்தையும் சிவபுராணத்தையும் நமக்கு படிப்பதற்கான அந்த எண்ணமே வராது.
அப்போ முழு சிவப்பற்று இருந்தால் மட்டும்தான் அந்த நேரத்தில் நம்மளுடைய மனம் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் சிவ வழிபாட்டிற்குள்ளே போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சிவனுடைய அந்த பதிக்கங்களை நம்ம எடுத்து படிக்க ஆரம்பித்து விடுவோம். அப்போ அவனுடைய அனுமதி அந்த இடத்துல நமக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிறதான். அப்போதுதான் அவருடைய அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் அதை நம்ம படித்து உணர முடியும். அப்படியாக ஒருவன் ஈசனின் மிகப்பெரிய பக்தராகவும் ஆக முடியும். அவர் மனம் முழுவதும் எம்பெருமானை மட்டுமே அந்த நேரத்தில் நினைப்பார். அப்போ நமக்கு அந்த இறையருள், ஈசனுடைய அனுமதி, சிவபக்தி நமக்கு உண்மையாக வந்துவிட்டால் மட்டும்தான் அவரின் மீதான ஈர்ப்பு வரும். இப்போ மாணிக்கவாசக பெருமான் பார்த்தீங்கன்னா அவர் ஈசனை பற்றி உணராதவரை அவர் பார்த்தீங்கன்னா அரசவையில் ஒரு அங்கத்தில் இருந்து கொண்டிருப்பார். ஆனால் எப்போ ஈசனை உணர்ந்தாரோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய உடலுக்கும் சரி ஆபரணங்களுக்கும் எந்த ஒரு விஷயத்திற்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. எனக்கு என்ன நடந்தா, அதாவது சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதான் அவருக்கு கவலை கிடையாது. ஈசனை வழிபடணும், அவருக்கு கோவிலை கட்டணும், அவருடைய அந்த புகழை பரப்பணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் மாணிக்கவாசக பெருமானிடம் அதிகமாக காணப்பட்டது. அப்போ தன்னிலை மறந்து, தன்னை சுற்றியுள்ளவர்களை மறந்து, எதை பற்றியுமே யோசிக்காத அந்த பற்று இல்லாத நிலையாக ஈசனை மட்டுமே அனுதினமும் நினைத்து கொண்டு அவருக்குத்தான் எல்லா சேவைகளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நம்மளிடையே வந்துவிடும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு கிடைத்த முக்தி. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கையில சாதாரணமாக கிடைத்து விடுவது கிடையாது. அப்ப நம்மளுடைய இறை வழிபாடு எந்த அளவிற்கு ஈசன் மீது கொஞ்சம் கொஞ்சமாக மேலோங்குதோ அந்த அளவிற்கு நம்ம மாறி விடுவோம் அப்படிங்கிறதான். இப்படியாக பார்த்தீங்கன்னா ஒருவர் தினம்தோறும் சிவன் கோயிலுக்கு செல்லும் வழக்கத்தை வைத்திருக்காரு. போறாரு, சாமி கும்பிட்றாரு, வந்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே திருவாசகமானது ஒலிக்கச் செய்யப்படுகிறது. எப்போதுமே அங்கே ஒலிக்கச் செய்யப்படும். அவரும் போவார், சாமி கும்பிடுவார், திரும்ப வந்துடுவார். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திருவாசகமானதை அவர் தன்னை மறந்து அந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த பக்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே திருவாசகம் என்னும் தேனிற்கு உருக ஆரம்பித்து விட்டார். அவர் அப்படியே அவர் கோவிலிலே, அந்த கோவிலே பார்த்தீங்கன்னா திருவாசகத்தை கேட்டு வீட்டுக்கு வர மிகவும் காலதாமதம் ஆகுது. இதை கவனித்து வந்த அவரின் மனைவிக்கு ஒரே கோபம். பொறுத்து பொறுத்து போனவள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த சிவபக்தர் மிகவும் காலதாமதமாகி வீட்டிற்கு வர மனைவி கோபத்தில், ஆமா அப்படி என்னதான் இருக்குதோ அந்த திருவாசகத்தில், சரி இத்தனை நாள் போனீங்களே இந்த திருவாசகத்தில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அந்த சிவபக்தருடைய மனைவி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அந்த பக்தர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அந்த திருவாசகத்தை பற்றின பொருள் எதுவும் எனக்கு தெரியாது.
ஆனால் அதை நான் தினமும் கேட்க நன்றாக இருக்கும்னு பதிலளித்தார். அந்த பதிலால் மிகவும் கோபம் அடைந்த மனைவி, முதல்ல வீட்டில் இருக்கிற சல்லடையில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொண்டு வாங்க என்கிறார். அவரும் சல்லடையில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீடு முழுவதும் சிந்தைப்படியே வந்தார். மனைவியிடம் வந்தபோது தண்ணீர் இல்லாமல் வெறும் சண்டை மட்டுமே இருந்தது. உடனே மனைவி அவளின் கணவனை பார்த்து, இவ்வளோ நாள் போனீங்க, திருவாசகத்தில் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு உங்களுக்கே அந்த பொருள் புரியலை. இப்போ நீங்கள் இந்த தண்ணி கொண்டு வந்தீங்களே சல்லடையில், அது மாதிரி தான் நீங்கள் அந்த திருவாசகத்தை கேட்ட லட்சணமும் தெரியுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தினமும் போகிறீங்க, தினமும் திருவாசகம் கேட்குறீங்க, அர்த்தம் கேட்டால் தெரியலைன்னு சொல்கிறீங்களே, எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது என்று புலம்பி தீர்த்தாள். அதற்கு அமைதியாக அந்த மனிதர், நீ சொல்றது எல்லாம் சரிதான், சல்லடையில் தண்ணீர் வேணா நிரப்ப முடியாமல் போகலாம், ஆனால் அழுக்கா இருந்த சல்லடை இப்போ பாரு நல்லா சுத்தமாயிடுச்சு. அதே போல தான் திருவாசகத்தில் சொல்கிற விஷயம் எனக்கு புரியாமல் போகலாம், என்னோட மனசில் இருக்கிற அழுக்கையெல்லாம் படிப்படியாக அது அகற்றுவதை என்னால் நன்கு உணர முடிகிறது அப்படிங்கிறதான். ஆக ஒரு விஷயம் இந்த இடத்துல நமக்கு புரிதலை காட்டும். நம்ம ஈசனை நினைக்க ஆரம்பித்து விட்டாலே பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களில், அதாவது தவறான விஷயங்கள்ல இருந்து நம்மளுடைய மனம் பக்குவப்பட்டு விலகிவிடும். இப்போ ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் சிவனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுடைய மனம் அந்த சஞ்சலத்திற்கெல்லாமே இடம் கொடுக்காம சிவனை மட்டுமே அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனைக்குள்ளே உள்ளாகிவிடும். அப்போ அவரை பற்றின அந்த பாடல்கள், அவரை பற்றின அந்த வரலாற்று பதிக்கங்கள் அதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நம்ம மெய்மறந்து கேட்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிடும். அப்போ ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த நேரத்தில் நமக்கு ஏதோ சிவனுடைய அந்த திருப்பார்வை கிடைத்து அந்த நேரத்தில் யாராவது திருவாசகமோ இல்லை சிவபெருமானுடைய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்கள் அந்த இடத்துல ஒலிக்க செய்கிறாங்கன்னா நம்ம தன்னையே மறந்து அங்கே கேட்டு கொண்டு இருப்போம் அப்படிங்கிறது தான். அப்போ தினம்தோறும் சிவன் கோயிலுக்கு போனாலுமே நமக்கும் சிவனுக்குள்ளான அந்த பற்று அதிகமானதற்கு அப்புறம்தான் ஈசன் நம்மை புரிந்து ஆட்கொள்வார் அப்படிங்கிறது. ஏன்னா உடனே நம்ம கோயிலில் போய் உழுகிறோம், சாமியை கும்பிட்றோம், விழுந்து விழுந்து கும்பிட்றோம்னா நமக்கு உடனே இறைவனோட அருட்பார்வை கிடைத்து விடாது. பக்தி நமக்கு உண்மையானதாக இருக்கணும், மேலோங்கி இருக்கணும், விடாப்படியாக பிடிச்சி நின்றணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பக்தி நமக்கு ஞானத்தை கொண்டு வந்து சேர்த்து இறைவனிடத்தில் திருவடிகளை நமக்கு அடைய செய்யும் அப்படிங்கிறது.
ஆனால் எத்தனை நாள் நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம கோயிலுக்கு போய் சஞ்சலம் இல்லாமல் அங்கே இறைவனை வழிபட்டு அமைதியான அந்த உணர்வை எப்பொழுது உணர்ந்து கொண்டு வரோமோ அப்போ தான் முழுமையான அந்த பக்தி நமக்கு கிடைக்கப்பெறுது அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்து கொள்ளுங்க. அதனால் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. ஆனால் தன்னை மறந்து போவதற்கு, அவனுடைய நாமத்தை ஒழிப்பதற்கு தினந்தோறும் கம்பல்சரியாக இந்த நேரத்தை சிவபெருமான வழிபாடு செய்யணும், இந்த நேரத்தில் அவருடைய பாடலை நம்ம ஒலிக்க செய்யணும் அப்படின்னு எல்லாருமே மனதிற்குள் திட்டம் போடுவாங்க. ஆனால் செயல்படுத்துவது அப்படிங்கிறது அவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நடக்கப்பெறும். இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம கூற வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வழிபாடு செய்தாலும் அவனுடைய அனுமதி இருந்தால் தான் இத்தகைய சூழல்கள் நமக்கு உண்டாகும், அந்த தெளிவு. இப்போ திருவாசகம் அவர் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா அவர் கோயிலுக்கு போயிருக்காரு. ஆனால் ஒரு சில கட்டத்தில் சிவபெருமானை நன்கு உணர்ந்து அவர் மீதான பக்தி ஈர்த்து இறைவனும் அவரை ஆட்கொண்டதுக்கப்புறம்தான் திருவாசகமானது நமக்கு தேன் போல பாய ஆரம்பித்து விட்டது. அப்போ அந்த திருவாசகம் எனும் தேனை அவர் தினமும் ருசிக்க ஆரம்பித்து விட்டார். அது அவருக்கு மகா தெளிவாகிவிட்டது. சுற்றி இருப்பவர்களுக்கு அது ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்போ உணர்ந்ததுக்கப்புறம் நமக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா சஞ்சலமாக இருக்காது. அதைத்தான் இதன் மூலமாக கூறப்படுகிறது. அதாவது எத்தனை பேர் நம்ம இறைவனை வழிபாடு செஞ்சாலும் பற்று அப்படிங்கிறது ஒரு சிலரிடம்தான் அதிகமாக காணப்படும். அதற்காகத்தான் சொல்லுவது. இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஈசன் மீதான பற்று அதிகமாக இருக்கிறதா அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலமான கேள்வி. அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இறைவன் அவருடைய இந்த அன்பை செலுத்துகிறார். நீங்கள் தினம்தோறும் ஈசனுக்காக ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கட்டாயம் செய்து கொண்டு தான் வருவீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு தினமும் செல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. காலையில் வேலைக்கு போனாலும் சரி அவரை கும்பிடாமல் போக மாட்டாங்க. கும்பிடாமல் போயிட்டாங்கனாலே அன்றைய தினம் பூரா அவங்களுக்கு சஞ்சலமாக இருக்கும். மனம் ஏதோ ஒரு படாத பாடுபடுத்தும். இன்னைக்கு ஏன் நான் உன்னைய பார்க்காம போனேன்னு அவங்களுக்கு அந்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப மோசமாக மனநிலையான இருக்கும். இப்போ திரும்ப எப்படியாவது அவர் வந்து ஈசனை பார்த்ததுக்கப்புறம்தான் அந்த மனமானது சாந்தமடையும். அதுபோல் உங்களுக்கு ஏதேனும் ஈசன் மீதான அன்பு எந்த வகையில் இங்கே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதற்கப்புறம் சிவனை நம்ம வழிபடுவதனால நமக்கு கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகா தெளிவும், நம்மளுடைய மனதானது அந்த மன தூய்மை அப்படிங்கிறது மேம்படும் அப்படிங்கிறது தான். கடைசியில் அந்த இறைவன் நமக்கு முக்தியை கொடுத்து வாழ்க்கையில் நமக்கான அந்த அங்கத்தையுமே கொடுத்து கடைசியில் இந்த ஆன்மாவிற்கு இந்த உடல்ல இருந்து இனியும் ஒரு பிறவி வேண்டாம் அப்படின்ட்டு தன்னை உணர்ந்தவனை தன்னுடைய திருவடிகளை சேர்த்து கொண்டு வைத்து கொள்வார் அப்படிங்கிறது. அதனால் ஈசனுடைய திருவடிகளை பற்றி உண்மையான அன்பை செலுத்தி அவருடைய ஐக்கியமாகி விடுங்கள் அப்படிங்கிறது தான். இந்த ஜோதியிலிருந்து எங்கேருந்து வந்தோமோ அந்த ஜோதியில் நம்மளும் போய் சேர்ந்து விடணும் அப்படிங்கிறது. ஓம் நம சிவாய நமக.